அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சின்ன சின்ன விஷயங்கள் தான், சின்ன சின்ன விஷயங்களால் பெரிய சாதனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விதத்தில் வந்து இப்போ ஒரு ஒரு நிலப்பிரச்சனை ஒரு நிலப்பிரச்சனை பல நாள் நிலப்பிரச்சனை தீர் தீர்வதற்கும் பங்காளிகளுக்குள்ள நிலத்தால் பிரச்சனை பங்காளிகளுக்குள்ள நிலத்தால் பிரச்சனை தீர நாம் என்ன வந்து ஒரு தாந்திரீகமான ஒரு பரிகாரம் வந்து செய்ய தெரிந்திருக்கணும். சிம்பிள், அந்த சிம்பிளான விஷயங்களை வந்து நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு என்ன சொல்றான்னா வந்து நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து தெய்வத்தை விட வந்து தாந்திரீக பரிகாரங்களுக்கு நல்ல மரியாதை உண்டு. ஆனால் அதை வந்து கொஞ்சம் வந்து மனம் ஒத்து போய் செய்யணும், மனம் ஒத்து போய் செய்யணும். அந்த மனம் ஒத்து போய் செய்யும் போது என்ன சொன்னான்னா அது நம்மளை வந்து கண்டிப்பாக வெற்றி பெற வச்சிரும். இதெல்லாம் வந்து பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. அப்ப இந்த நிலப்பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, பக்கத்து வீட்டுல இருந்து கடவு பிரச்சனை இருக்கும். அதற்கடுத்து வந்து அந்த கடவுளை அங்கே இருந்து ஏதாவது வந்து தண்ணீர் கசிவு வரும். நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா அந்த பெட்ரூம் ஜன்னல் அந்த பக்கத்தில் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் மனித வாழ்க்கையில் வந்து எல்லா இடங்களிலுமே இருக்கு. எந்த வீட்டில் வந்து என்ன செய்ய ஏற்ற விட்டு ஏற்ற விட்டு ரொம்ப சந்தோஷமாக கொஞ்சம் கொலாவிட்டு இருக்காங்க, டெஃபினட்டாக கிடையாது. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து மன வருத்தம் இருக்கும். அந்த வருத்தம் தீர்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு தாந்திரிக பரிகாரம், ஒரு டம்ளர்ல தண்ணி வைங்க. அப்ப தண்ணி வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா இடது கை ஆள்காட்டி விரல், இடது கை ஆள்காட்டி விரல்ல விரலை வச்சு அந்த தண்ணீர்ல கிளாக்கு கடிகாரம் கடிகாரம் சுற்றுற மாதிரி வந்து என்ன சொன்ன விரலை வந்து என்ன சொன்னான்னு தண்ணீர்ல வந்து இப்போ இடது கை இப்படி சுத்தணும். ஒரு பத்து நிமிஷம் நானும் சுத்தணும். அப்படி பத்து நிமிஷம் சுத்தினோம் என்று சொன்னால், பத்து நிமிஷம் சுத்தினோம் அப்படின்னா அந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இந்த தண்ணீரை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. இது சின்ன விஷயம்தான். ஏதாவது ஒரு செடிக்கு ஊத்திரும். நிலப்பிரச்சனை தீர்வதற்கு செடி என்பது என்ன மண்ணில் தானே வளருது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா பல நாள் நிலப்பிரச்சனை பங்காளி பிரச்சனை தீர காலையில் காலையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சாப்பிடும்போது ஒரு டம்ளரில் தண்ணீர் வைத்து அந்த சா சாப்பாடை அங்கே வச்சுருக்கணும், சாப்பாடை வச்சுருக்கணும். நம்ம வந்து என்ன சொன்னோம்னா அந்த சாப்பிட்ற நேரத்தில் குளிச்சு முடிச்சு வந்து கீழே ஒரு துண்டை விரிச்சு தான் உட்காரணும். உட்காந்து என்ன சொன்னோன்னா இடது கை பக்கமாக ஒரு டம்ளர் வந்து நிறைய நிரம்ப தண்ணீர் விடணும். இந்த ஆள்காட்டி விரலால் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த இடது இது இருக்கு இல்லையா, இடது அந்த டம்ளருக்குள்ள கையை வந்து விரலை விட்டு என்ன சொன்னான்னா வந்து கடிகாரம் சுற்றுவது போல் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து சுற்றி இப்படி சுற்றணும். அது உங்களுக்கு கடிகாரம் சுற்று என்பது என்ன சொன்னா கிளாக் வைஸ் தானே. அப்போ கிளாக் வைஸ் சு சுற்றும் போது கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து இதை தொடர்ச்சியாக எத்தனை நாள் செய்யணும், நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். ஒரே நாளையில வந்து இப்படி பா செஞ்சுட்டு படக்குன்னு திரும்பி பார்த்தோம்னா வந்து என்ன சார் அதெல்லாம் நடக்காது. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்யுங்க. தொடர்ச்சியாக செய்ய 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 என்ன சொன்னான்னா கண்டிப்பாக முடியுமா அப்படின்னா முடிஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க. கண்டிப்பாக எனக்கு ஃபோன், சார் நான் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேன் சார், கண்டிப்பாக வந்து அது நல்லபடியாக நடந்துருச்சு சார் அப்படின்னு வந்து எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. சந்தோஷத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். நமக்கு என்ன வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நடந்துருச்சு இல்லை, சந்தோஷம், அவ்வளோதான். நம்ம வேற நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம சொன்னோம், அவங்க வந்து நம்பிக்கையோடு செஞ்சாங்க. நம்ம சொன்னது யார் சொன்னது சொன்னோம், நம்ம முன்னோர்கள் சொன்னதை சொன்னோம். நம்ம ஒரு மீடியேட்டர் தான். அதனால இதை செய்யுங்கள், கண்டிப்பாக பிரச்சனை நிலப்பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதுக்கடுத்து திருமண தடை நீங்கணும். பெரும்பாலான இடங்களில் வந்து திருமண தடை வந்து எல்லா மனிதனுக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கு. அது இல்லைன்னு சொல்லலை. திருமண தடை வந்து நீங்குவதற்கு என்ன செய்யணும்னா, கத்திரிக்காயோடைய காம்பு இருக்கு இல்லையா, கத்திரிக்காயோடைய காம்பை எடுத்து உங்களுடைய காதுல பென்சில் வச்சிருப்பீங்க, சொருகுனா எப்படி இருக்கும், பென்சில் சொருகுனா வந்து என்ன சொல்லலாம், சொருகுன மாதிரி நீங்கள் வந்து அந்த கத்திரிக்காய் காம்பை வந்து காதில் இப்படி பூ வைப்பாங்கல்ல அந்த மாதிரி தான் ரெண்டு காதுலையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து ரெகுலராக கத்திரிக்காய் காம்பை நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மனிதன் தொடர்ச்சியாக செய்தான் என்று சொன்னால், நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக செய்தான் என்று சொன்னால் அது கண்டிப்பாக என்ன செய்யும், கத்திரிக்காய் காம்பை எடுத்து உங்கள் காதுக்கு மேல் சொருகி கொள்ளவும், அது காதில் பூ வைப்பது போல் வச்சு நாற்பத்தெட்டு நாள்ல நீங்கள் தொடர்ச்சியாக செய்தீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும்னா திருமண தடை நீங்கிரும். கத்திரிக்காய் காம்புக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அப்ப பரிச்சித்து பாருங்கள், இது வந்து காசு கிடையாது, பணம் கிடையாது. இது நிறைய பேர் நினைக்கலாம், என்ன இப்படி எல்லாம் வந்து தாந்திரிகம், தாந்திரிகத்துல வந்து ரொம்ப தாந்திரிகம் இருக்கிறது. மாந்திரீகம் லேட்டா வேலை செய்யும், தாந்திரிகம் சீக்கிரமா வேலை செய்யும்.
இப்போ இன்னைக்கு ஒரு மந்திரத்தை சொன்னா பணம் வரும் அப்படிங்கிறது உண்மைதான். அதே சமயத்துல ஒரு போட்டோ இருக்கு, ஒரு படம் இருக்குங்க. அந்த படத்தை பார்த்தா மூணு மணி நேரத்துக்குள்ள பணம் வரும். இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தரமாட்டேங்கல அப்படின்னா அதெல்லாம் தருவதற்குண்டான விதிகள் வந்து இறைவன் கொடுக்கணும்ல. இப்ப நம்ம யூஸ் பண்றோம், யூஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா அதனால நம்ம பலன் அடைகிறோம். இந்த பலனை வந்து எப்ப வந்து அது வெளியே கொடுக்க சொல்லுது அப்படிங்கிற ஒரு கண்டென்ஸ் ஆஃப் யுகம் நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. அந்த மந்திரத்தை கொடுத்தது, அந்த மந்திரத்தை கொடுத்தது யார் அப்படிங்கிறது தெரியணும்ல. நம்ம நமக்கு வந்து ஒரு கைடன்ஸ் ஆஃப் யூகம் ஒன்று இருக்கு. அதே சமயத்துல ஒரு படத்தை பார்த்தால் பணம் வரும், மூணு மணி நேரத்துல வரும். இதை நானே பரிச்சித்து பார்த்துருக்கேன். அந்த படத்தை பார்த்தாச்சு. ஏன்னா நம்ம செல்லுல வந்து என்ன செஞ்சிருப்போம், அந்த கேலரியில வச்சிருப்போம். சில நேரங்களில் கேலரியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு என்ன பார்த்தாச்சு பார்த்தாச்சு கண்டிப்பாக மூணு மணி நேரத்துல பணம் வரும். நம்மளுடைய தகுதிக்கு தக்கன நம்மளுடைய தகுதிக்கு தக்கன அது வரும். அது ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் நமக்கு தேவை, ஐயாயிரம் ரூபாயாக இருந்தாலும் அது வரும். அது சொல்லிடும் எவ்வளவு வரும் அப்படின்னு. இப்படி இருக்கிறதா என்று சொன்னால் எனக்கு தெரிஞ்சு வந்து அது இருக்கிறது. நான் பெருமையாக சொல்ல, ஏன்னா அனுபவிக்கிறவன் தானே சொல்ல முடியும், சும்மா இல்லாத சொல்ல முடியாது இல்லையா? அதனால இந்த திருமண தடை நீங்க இது நீங்க வந்து என்ன சொன்னா செய்யுங்க. அதுக்கடுத்து இன்னொரு மூணு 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 தாந்திரிக பரிகாரமா சொல்றேன். நான் பரிச்சித்து பாருங்க, இதெல்லாம் காசு பணம் கிடையாது. வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க ரொம்ப நாளா வீடு கட்ட முடியாது. சில பேர் என்ன சொல்றாங்க, சார் வாடகை வீட்டில தான் சார் இருக்கேன், இன்னும் ஒன்றும் பண்ண முடியல சார் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய கஷ்டமா தான் இருக்கு. எப்பயுமே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு சாஸ்திரம் சொல்லி நாற்பது டு நாற்பத்தஞ்சு வந்து ஆண்கள் வீடு கட்டி ஆகணும். அதுக்கு பிறகு அவனுக்கு கட்ட முடியாது, கட்ட முடியாது. அப்ப என்ன சொல்றான்னா, வீடு கட்டுவதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, இந்த சிகப்பு நிற நெயில் பாலிஷ் இருக்கு இல்லையா, சிகப்பு நிற நெயில் பாலிஷ் ஒன்று வாங்குங்க, புதுசாக தான் வாங்கணும். அதை வாங்கி உங்கள் வீட்டில் வந்து டிவி ரிமோட்டு கண்டிப்பாக இருக்கும். டிவி இல்லாத வீடு கிடையாது, டிவி டிவி ரிமோட்டு கண்டிப்பாக இருக்கும். அந்த டிவி ரிமோட்டின் பின்பக்கம் ஒரு சின்ன சதுரம், சின்ன சதுரம் அந்த நெயில் பாலிஷ் வச்சு அழகாக போடணும்.
சின்ன சதுரம், ஒரு இன்ச்சு நீளம், ஒரு ஒரு அங்குலம், ஒரு அங்குல நீளம், ஒரு அங்குல நீளம் வந்து என்ன சொல்லலாம்னா, உங்களுக்கு தெரியும், இந்த சொன்ன உடனே தெரியும். ஒரு அங்குல நீளம் வந்து என்ன சொன்னான்னா அந்த நெயில் பாலிஷை ஒரு சதுர வடிவம், சதுர சதுர வடிவமாக அந்த சிவப்பு நிற நெயில் பாலிஷில் நம்மளுடைய டிவி ரிமோட்டில் போட்டுறணும். போட்டு காய வச்சிருங்க. ஆ இதை வந்து நம்ம டிவியை அந்த அதில் வரைஞ்சி நம்ம என்ன செஞ்சிருவோம், ஆ கா காய்ஞ்சிரும் காஞ்சிரும் இல்லையா, நெயில் பாலிஷ் காஞ்சிரும். அடிக்கடி தூக்கி வந்து என்ன சொன்னோன்னா நம்ம ரிமோட்டை வந்து என்ன சொன்னோன்னா யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் அழிஞ்சிருந்ததுன்னா திரும்ப என்ன சொன்னோன்னா அந்த நெயில் பாலிஷை வச்சேன்னு சார் பெய்டான இடத்துல நீங்கள் அதே அந்த எந்த நெயில் பாலிஷ் வாங்கினீங்களோ அந்த நெயில் பாலிஷ்லேயே வந்து என்ன சொன்னான்னா மேலே டச் பண்ணி விடுங்க. ஆறு மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டுவதற்குண்டான அமைப்பை இது உருவாக்கிவிடும், உண்மையாக உருவாக்கிவிடும். அதற்குண்டான சந்தர்ப்பத்தை கொடுக்கும். பைத்தியாரத்தனமா இன்னைக்கு பேசுறேன்னு நினைக்காதீங்க, திங்கக்கிழமை பைத்தியாரத்தனமா நான் தெளிவாக தான் பேசுறேன். அதனால வந்து என்ன சொல்றேன்னா, எல்லா மனிதருக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து இன்றைக்கு நான் பேசுகின்ற நாள் இஷ்டி. நேற்று சந்திர கிரகணம், இன்னைக்கு என்னது இஷ்டி. இஷ்டின்னா இஷ்டப்பட்டது நடக்கும், இஷ்டப்பட்டது நடக்கும். இன்னைக்கு எவன் ஒருத்தன் என்ன சொல்றான்னா ஒரு சின்ன சூடத்தை பொருத்தி வச்சுட்டு என்ன சொன்னா, அந்த சூடம் அணைவதற்குள்ள வந்து ஒரு ஒரு தனவரு தன வரவு மந்திரம் சொன்னால் நடக்கும். இஷ்டி என்று சொன்னால் நெருப்பு. இஷ்டமானதை நடத்துவதற்கு அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, சூடத்தை பொருத்தி வைத்து வைத்து அந்த காரியத்தை சொல்லுவாங்க, எனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு. அந்த சூடம் அணைவதற்குள்ளாக நூத்தி எட்டு தடவை சொல்லணும். அப்ப எத்தனை பெரிய சூடம் வைக்கணும், நடத்தி கொடுக்கும். இது சத்தியம், இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அதனால பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிலப்பிரச்சனை தீர, தடை நீங்க கட்டுறதுக்கும் பரிகாரம் ஒரு வீடியோவில் மூணு இது சொல்லியிருக்கேன்.
திருமண வீடு.
விருப்பம் இருக்கிறவங்க படிங்க. கண்டிப்பாக யாரும் தேவையில்லாத கமெண்ட்ஸ் நோ, அது யாரும் மனசு வைக்க வேண்டாம். படிங்க, பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக எனக்கென்று ஒரு கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்டம் பார்க்கட்டும். வெளி உலகத்திலிருந்து வர்றவங்களுக்கு வந்து என்னை வந்து என்ன சொன்ன திட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணெல்லாம் இருக்கும். ஒரு தடவை தான் உங்களால் திட்ட முடியும். அதுக்கடுத்தது என்ன சார், உங்களை சேனலை விட்டு நான் வெளியேற்றிடுவேன், எனக்கு பிடிக்காது. அதனால் வந்து என்ன சொன்னால் பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.